அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். நம்புறும் ஆகமம் நவிற்றிய பாட்டே எம் பலமாகிய அம்பலப் பாட்டே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். நம்பிக்கை ஊட்டுகின்ற ஆகமம் விளம்புகின்ற பாட்டே, நம்முடைய பலம் அதுவென ஆகிய அம்பல பாட்டே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். நம்புறும் ஆகமம் நவிற்றிய பாட்டே எம் பலமாகிய அம்பலப்பாட்டே என்ற அகவல் வரி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். கடவுள் வழிபாட்டு கடைதேற வகுக்கப்பட்ட தந்திர ஒழுக்க முறைகளே ஆகமங்கள் ஆ. பது பசு பதியாம் கடவுள் தத்துவத்தை பொருளாய் கொண்டு ஆக்கப்பட்டுள்ளது இந்த ஆகமம். இதுவே பதிநூல் எனப்படும். வேத மந்திர சுரூபியாகிய கடவுளை விளக்கும் உரையே இந்த தந்திர ஆகம முறையாம். இது பதிநூல் எனவும் புராணங்கள் பசு நூல் எனவும் இதிகாசங்கள் பாசநூல் எனவும் கொள்வார் ஒரு சாரார். இவ்வகமே முப்பொருள், அதாவது ஆனா பசு, கானா கடவுள், மானா மல பாசமாகிய மூன்றும் கொண்டது எனவும் கொள்ளப்படும் அன்றி ஆ ஆணவம், கா கன்மம், மா மாயை என்னும் மும்மலங்களை அருள் பக்குவத்தால் மாற்றி மெய்ப்பொருள் அனுபவத்தை வழங்கும் நூல் இது என்பதும் சிலர் நம்புறும் ஆகமம் நவிற்றிய பாட்டு ஆம், நமது உயிர் அறிவு ஆற்றல் எல்லாமாகிய அகம் வளர் அம்பலத்தளிர் பா ஆகும். இதுவே எம் பலமாகிய அம்பலப்பாட்டு என்று குறித்துள்ளார் நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பெருமானார். அம்பலப்பாட்டே அருட்பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் மருட்பாட்டு என்று நாமளி கூறியுள்ளார். நம் சிர நடு அம்பலத்தே நிகழும் கடவுட் ஜோதியை மெய்ப்பொருளாக உள்ளதால் அதுவே அந்த அம் கூட்டல் பால் கூட்டல் அம் அம்பலத்தில் பகர பீடத்திலே ஒளிர்கின்ற உண்மை அருட்பாவாகும். இந்த உண்மை பொருளாய் அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை ஒளிர்கின்றது. அதனை நமக்கு விளக்கி காட்டி கூட்டி வைக்க ஆக்கி வைக்கப்பட்டுள்ளதுதான் திருவருட்பா என்றால் அது முழு உண்மையா. அந்த அக ஒளிர் பா தரு பொருளே இந்த அகட்பாவின் பொருளாம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். நம்புறும் ஆகமம் நவிற்றிய பாட்டு எம்பலமாகிய அம்பலப்பாட்டே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அகவல் வரி பாடல். நம்பிக்கையை ஊட்டுகின்ற ஆகமம் விளை விரும்புகின்ற பாட்டே, நம்முடைய பலம் அதுவென வாகிய அம்பலப்பாட்டே என்று வள்ளல் பெருமான் நமக்காக பாடக்கூடிய இந்த அகவல் வரிக்கு பேராசிரியர் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள் சொல்கிறார். சாமி சரவணானந்தா அவர்கள் வந்து இந்த ஆகமம் என்பது இறைவனிடம் அடைவதற்கு நம்மை தந்திர செயல்களால் மந்திர செயல்களால் இறைவனை அடையலாம் என்ற செய்தி நம்முடைய சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கிறோம். ஆகவே இந்த சிரம் நடு என்று சொல்லக்கூடிய மூச்சை கவனி பேச்சை குறை, மூச்சை ஜீவனுடைய மூச்சை உச்சிக்கு கொண்டு போய் அங்கே கதாகதம் செய்யும்போது அங்கே அருட்பெரும் ஜோதி அம்பலத்தில் ஆடுகிற அருள் நடனத்தை அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையாக இருக்கக்கூடிய ஏக இறைவன் நமக்கு காட்சியளிப்பார். அந்த காட்சியை கண்டவர்கள் மரணமில்லா பெருவாழ்வு அடைவார்கள் என்பது உண்மை சத்தியம் என்று நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளலார் அறுதியிட்டு உறுதியிட்டு சத்தியம் செய்கிறார் என்பதுதான் இந்த அகவல் வரியிலே சொல்லப்படக்கூடிய கருத்தாக பார்க்கிறோம். ஆகவே ஏக இறைவனை நினைக்கின்ற, ஏக இறைவனோடு சரணாகதி அடைகிற தத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு அரும்பாட்டு.
ஆகவே அகவல் வரியை யார் படிக்கிறார்களோ, யார் கேட்கிறார்களோ, அதை அடுத்தவர்களுக்கு யார் சொல் சொல்றார்களோ, அப்போ அவங்களுடைய ஆத்மா புண்ணிய ஆத்மாக தேக சக்தியாக மாறும். அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு பணியிலும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருப்பார் என்பது உண்மை. நேற்றைக்கு கூட என் வாழ்க்கையிலே என்னுடைய சம்பந்தமான நிகழ்வில் புற எண்ணம் கொண்டவர்கள் என்னை ஆட்கொண்டு அவருடைய எந்த விதமான பங்களிப்பும் செய்யாத அந்த மனிதன் பேசுகிற பேச்சு, பதினைந்து ஆண்டு காலமாக தெரிந்த என்னை பார்த்தவர் நீங்கள் தெரியாது என்று சொல்லுகிறார். அதே மாதிரி அவருடைய எண்ணம் பணம்தான் முக்கியம் என்று எண்ணிருக்கிறார். ஏக இறைவன் அவருக்கு ஒரு நல்ல விதமான அருளை செய்யக்கூடிய, அடுத்தவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய இடத்திலே இயற்கை ஒரு புற பதவியை கொடுத்திருக்கிறது. அந்த புற பதவி கிடைத்ததா பணத்தை தான் அவர் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறாரே தவிர அகத்தை சம்பாதிக்க நினைக்கல. நிறைய விதமான சோதனைகள் வந்தாலும் கூட எனக்கு ஒரு நேற்றுக்கு நான் இந்த அகவல் பாடல் பாடியதற்கான ஒரு பலனை பெற்று, மின்சாரம் துண்டிக்க செய்கிறது எல்லாம் நினைக்கிறது. நான் நினைக்கக்கூடிய ஒரு ஒரு மனுவை நீதிமன்றத்திலே தாக்கல் செய்ய முடியவில்லை. எல்லோருக்கும் செய்யக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய நான் என்னுடைய வழக்குக்கு செய்யும்போது நிறைய துன்பங்கள் என்னை சூழ்ந்து அழுத்தி கொண்டிருக்கிறது. அப்போது அருட்பெரும் ஜோதி ஆண்டவரான வள்ளல் பெருமானுடைய மகாமந்திரமான அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்று அவரிடத்திலே நான் சொன்னபோது, பேசிய போது, அருள் காப்பிட்ட போது ஏக இறைவன் அதற்கான ஒரு சூழலை உருவாக்கி என் மன நிறைவோடு எனக்கு துன்பமில்லாத நிலையை உருவாக்கி ஒரு அற்புதத்தை செய்தார். இதுதான் இந்த அகவல் வரியினுடைய அகவல் பாடனுடைய பெருமை. சாதாரணமாக நினைத்திடார்கள், அவர் துணை இருக்கிறார். எத்தனையோ ஆண்டுகள், இருபத்தி ஐந்து ஆண்டுகாலம் நான் துன்பப்பட்டேன். ஆனாலும் கூட ஏக இறைவன் என்னை சோதித்தானே தவிர என்னை கைவிடவில்லை என்ற செய்தியை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆகவே எப்போதும் திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை. அது என்ன தெய்வம்? அக தெய்வம், புற தெய்வம் அல்ல. தந்திரம் மந்திரம் இந்திரத்தால் மாங்காய் காய்க்காது. உண்மையான ஏக இறைவனோடு கைகோர்த்து அவனை அழைத்தால் அவன் உதவி என்றைக்கும் நமக்கு கிடைக்கும் என்பது புண்ணியம் என்று, சத்தியம் என்று சொல்லி, புண்ணியம் கூட இல்லைங்க, நான் என்ன புண்ணியம் பண்ணனோ தெரியல, வள்ளலாருடைய அகவல் வரியை எடுத்து படிக்கக்கூடிய, அதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய வாய்ப்பை கொடுத்த ஏக இறைவனுக்கு நன்றி என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து.
இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானுடைய திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.